ஊஞ்சலாடினான் முருகன் ஊஞ்சலாடினான், ஊஞ்சலாடினான் முருகன் ஊஞ்சலாடினான். வள்ளி மணவாளன் வேண்டும் வரம் தருபவனாம், வள்ளி மணவாளன் வேண்டும் வரம் தருபவனாம். புள்ளிமயில் ஏறும் பூலோக ரட்சகனாம், புள்ளிமயில் ஏறும் பூலோக ரட்சகனாம். ஊஞ்சலாடினான் முருகன் ஊஞ்சலாடினான், ஊஞ்சலாடினான் முருகன் ஊஞ்சலாடினான். சூரனை வதைத்த பின்பு சிருங்காரமாக வந்து, சூரனை வதைத்த பின்பு சிருங்காரமாக வந்து, திருத்தணிகை தன்னில் வந்து தேவயானையை மணந்து. சூரனை வதைத்த பின்பு சிருங்காரமாக வந்து திருத்தணிகை தன்னில் வந்து தேவயானையை மணந்து. மணமகள் இருபுறமும் இருந்தூஞ்சலாடிடவே, மணமகள் இருபுறமும் இருந்தூஞ்சலாடிடவே, பெண்கள் அரத்தி சுற்றி கற்பூர ஜோதியுடன், பெண்கள் அரத்தி சுற்றி கற்பூர ஜோதியுடன். ஊஞ்சலாடினான் முருகன் ஊஞ்சலாடினான், ஊஞ்சலாடினான் முருகன் ஊஞ்சலாடினான். வெங்கை மரமாகி நின்று வேடிக்கை பல செய்து, வெங்கை மரமாகி நின்று வேடிக்கை பல செய்து, சங்கரனின் மைந்தனாம் சர்வலோக சுந்தரனாம். வெங்கை மரமாகி நின்று வேடிக்கை பல செய்து, சங்கரனின் மைந்தனாம் சர்வலோக ரட்சகனாம். கிழவனாகவே வந்து தேனும் தினை மாவும் உண்டு, கிழவனாகவே வந்து தேனும் தினமாவும் உண்டு. வேழமுகனை அழைத்து வள்ளியை மணந்தவனாம். கிழவனாகவே வந்து தேனும் தினை மாவும் உண்டு, வேழமுகனை அழைத்து வள்ளியை மணந்தவனா. ஊஞ்சலாடினான் முருகன் ஊஞ்சலாடினான், ஊஞ்சலாடினான் முருகன் ஊஞ்சலாடினான். இந்திராதி தேவர்களும் வந்து பூமாரி பெய்ய இந்திராதி தேவர்களும் வந்து பூமாரி பெய்ய ஐங்கரனின் ஆசியுடன் அக்னியை வலம் வந்து இந்திராதி தேவர்களும் வந்து பூமாரி பெய்ய ஐங்கரனின் ஆசியுடன் அக்னியை வலம் வந்து செஞ்சடையன் பார்வதியும் சிறப்புடனே அங்கு வந்து செஞ்சடையன் பார்வதியும் சிறப்புடனே அங்கு வந்து மங்களமாய் மணமக்களை மணமாற வாழ்த்து கூர் மங்களமாய் மணமக்களை மணமாற வாழ்த்து கூற ஊஞ்சலாடினான் முருகன் ஊஞ்சலாடினான் ஊஞ்சலாடினான் முருகன் ஊஞ்சலாடினான். வள்ளி மணவாளன் வேண்டும் வரம் தருபவனாம் புள்ளிமயில் ஏறும் பூலோக ரட்சகனாம் ஊஞ்சலாடினான் முருகன் ஊஞ்சலாடினான் ஊஞ்சலாடினான் முருகன் ஊஞ்சலாடினான் ஊஞ்சலாடினான் முருகன் ஊஞ்சலாடினான்.